நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். யாராவது படிக்கணும், கையை பார்த்து ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாக்க அவங்களுக்கு அனுப்பிச்சு பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். புரியலன்னா திரும்ப பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த காணொலி உங்களுக்கு புரியும். இன்றைக்கு செல்வம் வரும் வழிகள், அதாவது பணம் வரும் வழிகளில் நிறைய வழி இருக்குது. நம்ம கையில் கைரேகைப்படி நிறைய வழிகள் இருக்குது. இதில் அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே செல்வம் வரக்கூடிய 19வது வழி, அதாவது 19வது வழியை செல்வம் வரக்கூடிய வழியில தாமரை மலர் இல்லைன்னா தாமரை மொட்டு. நம்ம கையில் தாமரை மலர் அல்லது தாமரை மொட்டு இருந்தால், அதாவது மொட்டு மாதிரி இருந்தாலும் மலர், தாமரை மலர் மாதிரி, உங்களுக்கு தாமரை பார்த்துருப்பீங்க, தாமரை மொட்டு இப்படி சின்னதாக இருக்கும், மலர் நல்லா மலர்ந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கையில், உங்கள் கையில் காணப்பட்டால் நீங்கள் செல்வம் படைத்தவராக, வெற்றியாளராக, ஒரு சிறந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது செல்வம் அளவுக்கு அதிகமாக இருக்கும், வீரம் இருக்கும், விவேகம் இருக்கும், அழகு இருக்கும். அதாவது தாமரை மலர் ஒன்று கை வந்து பார்க்கும் போதே அழகா இருக்கும். கை அழகா இருக்கும்போது அவங்களுடைய உடல் ஸ்ட்ரக்சர் அழகா இருக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அழகுணர்ச்சி, செல்வ வளம், எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். வாங்க நம்ம போர்டுக்கு வந்துருவோம். இப்ப நம்ம கையில இந்த மாதிரி இருக்கிறது தாமரை மொட்டு, இது மாதிரி இருக்கலாம் தாமரை மலர். இந்த மாதிரி தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க ஒரிஜினலா தாமரை மொட்டு எப்படி பார்த்துருக்கீங்கல்ல, தாமரை மலர் பார்த்துருக்கீங்க, லைட்டா விரிஞ்சிருக்கிறது, கொஞ்சம் ரொம்ப விரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி எந்த மாதிரி அமைப்பு வேணாலும் இருக்கலாம். இதே மாதிரி தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நானா போட்டிருக்கேன். நீங்க ஒரு குளத்துல தாமரை, தாமரை மொட்டு, தாமரை மலரை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியோ இல்லை அதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அது இதே மாதிரி இருக்கணுங்கிறதுல கொஞ்சம் இந்த மாதிரி கோடு இருக்கும் கீழே இப்படி வளைஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரி இருக்கும்போது எந்த கையில் எந்த இடத்தில் இருந்தாலும் தாமரை மலர் அல்லது மொட்டு இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. ஒரு ஆணோட கையில இருந்ததுன்னா இந்த மாதிரி தாமரை மலரோ தாமரை மொட்டோ ஒரு ஆணின் கையில் இருந்தால் அவர் மகா வீரனாக இருப்பார். அதாவது நல்ல வீரம் பொருந்தியவராக இருப்பார், உயர்ந்த பதவியில் இருப்பார். நல்ல படித்து அவருடைய வயதில் என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் கரெக்டா வந்துருவார்.
சின்ன வயசுல ராஜபோகமா வாழ்ந்திருப்பார். படிக்க வேண்டிய வயசுல நன்றாக படித்திருப்பார். பதவிக்கு போகும்போது உயர்ந்த பதவியில் இருப்பார். இந்த மாதிரி செல்வ வளம் எந்த ஒரு குறையும் இல்லாமல், அதாவது தனலட்சுமியின் புதல்வர்கள் இந்த தாமரை சின்னம் கையில் இருந்தால் தனலட்சுமியின் புதல்வர்கள் குழந்தைகள் செல்வம் வெற்றி புகழ் எல்லாம் தானா வந்து சேரும். கையை பொறுத்தளவு தாமரை மாதிரி அழகா இருக்கும். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை எல்லாம் சிறப்பா இருக்கும். இந்த கையில இந்த தாமரை மொட்டு அல்லது மலர் இருந்தால் அவர்கள் பரம்பரையாக பணக்காரர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, இந்த குழந்தையோட அப்பா அம்மா கையில இந்த தாமரை மொட்டு அல்லது தாமரை மலர் இருக்கணும். இல்ல அவருடைய கையில இருக்கணும். இல்ல இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் கையில இருக்கணும். ஏதாவது மூன்று தலைமுறையும் தலைமுறை தலைமுறையாக வாழ வைக்கக்கூடிய ஒரு சின்னம் எதுனா பத்மரேகை. இதுக்கு வந்து தாமரைக்கு வந்து பத்மரேகைன்னு சொல்லுவோம். அந்த பத்மரேகை என்று சொல்லக்கூடிய தாமரை மலர் அல்லது தாமரை மொட்டு உங்கள் கையில் காணப்பட்டால் நீங்கள் ஒன்று தலைமுறை தலைமுறையாக பணக்காரர்களாக, செல்வம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக, நல்ல இதயம் படைத்தவராக. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க, நல்ல இதயம் இருக்கணும். தெய்வாதீனமான அருள் உள்ள அழகுள்ள நல்ல குணவதியாக ஒரு பெண்ணா இருந்தா நல்ல குணவதியா ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு பெண்ணுடைய கையில தாமரை இருந்தால் அவருக்கு பாட்டு, இசை, நாட்டியம், படிப்பு எல்லாத்திலையும் சிறந்து விளங்கக்கூடியவராக, அழகுணர்ச்சி நிரம்பியவராக இருப்பார். அவர் உயர்ந்த இடத்தில், தன் கணவனை விட உயர்ந்த இடத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு வரக்கூடிய கணவரும் உயர்ந்த நல்ல பதவியில் இருப்பாங்க. இருந்தாலும் யாருக்கு தாமரை மொட்டோ மலரோ இருக்குதோ அவர்கள் வாழ்க்கை துணையை விட உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள், உயர்ந்த பண வசதியில் இருப்பார்கள், அந்தஸ்தில் இருப்பார்கள், அழகில் எல்லாத்திலையும் சிறந்த திறமையை கொடுக்கக்கூடியது இந்த பத்மரேகை. இந்த பத்மரேகை கையில் இருந்தால் ஒன்று அவங்க அப்பா அம்மா வழி வழியா நல்லா பணக்காரங்களா இருக்கணும், அவங்க வயிற்றுல இவங்க பிறந்திருக்கணும். இல்லை இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு வசதி வாய்ப்போட நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு மூணுமே நல்லா இருக்கும். எப்படி? அப்பா அம்மாவும் நல்லா வசதியா இருப்பாங்க, இவங்களும் நல்லா வசதியா இருப்பாங்க, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு இவங்க மட்டும் வசதியா இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு அப்பா அம்மா மட்டும் வசதியா இருப்பாங்க, அவங்களுடைய சோர்ஸை கொண்டு இவங்க வாழ்வாங்க. ஒரு சில பேருக்கு அப்பா அம்மாவும் நல்லா இருக்க மாட்டாங்க, இவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ராஜபோகமா இருக்கும். ஏதாவது ஒண்ணு நிகழ்ந்தே தீரும். இது வந்து நம்ம கையை பொறுத்தவரை இது கர்மாவினுடைய செயலைப்படிதான் கைரேகை வரும். அபூர்வ குறிகள், அதிர்ஷ்ட குறிகள் தோன்றுவது எல்லாமே நம்மளுடைய கர்ம செயல்கள். நாம் முன் ஜென்மத்தை விட்டுருங்க, முன்னாடி நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தாய் தந்தையர்கள் தாய் தந்தையர்கள் என்ன செய்தார்கள், நாம் என்ன செய்தோம், அதனுடைய வழிதான் நம்ம கையில அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் நல்லா வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதன்படி யாருக்கு எப்படி என்னென்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு தலைமுறை தலைமுறையாக அவங்க பணக்காரங்களா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அப்பா அம்மா பணம் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அதை நாங்கள் அனுபவிச்சு சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். ஒரு சில பேர் இவங்க கஷ்டப்பட்டு சேர்ப்பாங்க, இவங்க குழந்தைங்க நல்லா இருக்கும். இந்த மாதிரி வழி வழி வழியாக வரக்கூடியது இந்த தாமரை மொட்டு, தாமரை மலர் கையில் இருந்தால் மிக சிறப்பான அழகுணர்ச்சியோடு, வீரத்தோடு, விவேகத்தோடு படித்து நல்ல பதவி, நல்ல சம்பளம் எல்லாமே எந்த குறையும் இல்லாமல் ஒரு பெண்ணோட கையில் இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண் உயர்ந்த இடத்தில் இருப்பார். கணவரும் நல்ல நிலைமையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ராஜபோகமாக வளர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ஆணினுடைய கையில் இருந்தால் பெண்ணோடு குழந்தைகளோடு நல்ல சகல சௌபாக்கியங்களோடு சந்தோஷமான இல்வாழ்க்கை அமைந்து அந்த வாழ்க்கையில எந்த குறையுமே இருக்காது. அந்த மாதிரி ரேகை தான் இந்த பத்மரேகை என்று சொல்லக்கூடியது. பத்மரேகை உலகிலேயே மிக உயர்ந்த ரேகை பத்மரேகை. இந்த பத்மரேகை உங்கள் கையில் காணப்பட்டால் நீங்க உங்க கையில பார்க்கும் போதே நீங்க பெரிய ஆளா இருக்கணும். ஒண்ணு நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க, இல்ல நீங்க உங்க மூலமா அந்த வாழ்க்கையை நல்லா ஒரு வாழ்ந்து ஒரு நல்ல ஒரு அச்சீவ் பண்ணி ஒரு சில பேர் ஏழையா இருப்பாங்க, அவங்க கையில இந்த பத்மரேகை பார்த்ததுல இருந்து இவங்க படிப்படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வந்து இவங்க பரம்பரையே இதுக்கப்புறம் நல்லா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்கு, ஒரு அதிசயம் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையில இந்த பத்ம ரேகை, அதாவது தாமரை மொட்டு இல்லது தாமரை மலர் கையில இருந்ததுன்னா கை ரேகைகள் பங்கப்படாமல் இருக்கும், தாமரை மலர் போன்று இருக்கும் கை, அழகானவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சாதாரணமாக பிறந்திருந்தாலும் கூட அவர்கள் வாழ்வில் படிப்படியாக உயர்ந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இவங்க தான் வாழ்க்கையை செட்டில் பண்றாங்கன்னா இவங்களுக்கு எப்ப சூரிய ரேகை வருகிறதோ இல்ல ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் வருகிறதோ அந்த வயசுல இருந்து தான் வாழ்க்கையில நல்ல பேர், புகழ், சந்தோஷம், உயர்ந்த பதவி இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கை நல்லா இருக்கணும், ரேகைகள் பங்கப்படாமல் இருக்கும். இந்த பத்மரேகை கண்டாலே, பத்மரேகையா இருந்ததுன்னா பத்மரேகை மாதிரி ஏமாற்றக்கூடிய குறிகளும் உண்டு. உங்க கையை பார்த்து செக் பண்ணணும். அந்த தாமரை மலர் அல்லது தாமரை மொட்டு உங்கள் கையில் இருந்தால் உங்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும், கவலைப்படாது. பொருளாதாரத்தில், வீரத்தில், விவேகத்தில், அழகில் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா குறைகளும் குறையில்லாத வாழ்வு, எந்த குறையுமே இருக்காது. அந்த வாழ்வு வாழலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.